இதற்காக நாம் செய்யும் நடவடிக்கைகள் குறித்து சிலர் அழைத்து பேசினார்கள். இதற்கு பிற்புறமாக எந்த அழைப்பும் எனக்கு வரல. ஆனால் இந்த மறுவகைப்பாடு, இதுக்கு 82% ஆதரவு இருக்கிறது. பல நோயாளிகளுக்கும் இன்னும் நல்ல வாழ்க்கையை வாழ உதவும் என்று நம்புகிறேன். நம்முடன் இணைந்திருக்கிறவர்கள் சுகாதார செயலர் ராபர்ட் எஃப் கென்னடி ஜூனியர், மெடிக்கேட் மற்றும் மெடிக்கேர் சேவைகள் மையத்தின் நிர்வாகி டாக்டர் மெக்மெட் போஸ், FDA ஆணையர் டாக்டர் மார்டின் காரி, தேசிய சுகாதார நிறுவனம் NIH இயக்குனர் டாக்டர் ஜெய் பட்டாச்சாரியா, மருத்துவ பழக்கவழக்க ஆய்வு தேசிய நிறுவன இயக்குனர் டாக்டர் நூரா வால்கோ, டானா பார்பர் புற்றுநோய் நிறுவனத்தின் டாக்டர் இலானா பிரவுன், டியூக் பல்கலைக்கழகத்தின் டாக்டர் டேவிட் கசாரேட், அமெரிக்கா லெஜியன் அமைப்பின் தேசிய தளபதி டேன் பைலி மற்றும் என் நண்பர் புவார்ட் கெஸ்லர். புவார்ட், நீங்கள் எப்படி இருக்கீங்க? உண்மையை சொல்கிறேன், 20 ஆண்டுகளுக்கு முன்பை விட இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்க. ஆனால் அந்த நிலைக்கு வர நீங்கள் அனுபவித்த கஷ்டத்தை நான் யாரும் அனுபவிக்க வேண்டாம். இப்போ நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்க. எனக்கு உங்களை பற்றி பெருமை. இப்போ நான் கை போகும் இந்த ஆணை மரிஜிவானாவை சட்டப்பூர்வமாக்குவதற்காக அல்ல என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன். எந்த விதத்திலும் இந்த மரிஜிவானாவை சட்டப்பூர்வமாக்கவில்லை. மேலும் இதை பொழுதுபோக்கு போதைப் பொருளாக பயன்படுத்த அனுமதி அளிப்பதும் இல்லை. இதற்கு அதோடு எந்த தொடர்பும் கிடையாது. மருத்துவ பரிந்துரையுடன் வழங்கப்படும் வலி நிவாரண மருந்துகள் சில சமயம் அவசியமானவை தான். ஆனால் அவை திரும்ப முடியாத சேதங்களை ஏற்படுத்தும். தவறான பயன்படுத்தப்பட்டால் வாழ்க்கையே சீரழிக்கும். கட்டுப்படுத்தப்பட்ட சக்தி வாய்ந்த மருந்துகளை பொழுதுபோக்காக பயன்படுத்துவது ஒருபோதும் பாதுகாப்பானது அல்ல. குறிப்பாக சட்டவிரோதமும் கட்டுப்பாட்டில்லாத போதைப் பொருட்கள் மிக மிக மோசமானவை. அதனால் தான் நான் என் குழந்தையிடம் எப்பொழுதும் சொல்வேன், போதைப் பொருட்கள் வேண்டாம், மதுபானம் வேண்டாம், புகைப்பிடித்தல் வேண்டாம். போதைப் பொருட்களிலிருந்து முழுக்க விலகி இருங்கள். அவர்கள் சில நேரம் அப்பா இதையே சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க என்று சொல்வாங்க. ஆனால் நான் பார்த்த ஒவ்வொரு முறையும் இதையே சொல்வேன். இளம் அமெரிக்கர்கள் குறிப்பாக அதிக ஆபத்தில் இருக்கிறார்கள். மருத்துவ காரணங்களுக்காக பரிந்துரைத்தால்தான் மருந்து, இல்லைன்னா அதை தொடவே வேண்டாம். அதே நேரத்தில் சில உண்மைகள் கூட்டாட்சி அரசை ஏற்றுக்கொள்ள வைக்கின்றன. அதாவது சில குறிப்பிட்ட சூழ்நிலைகளை கவனமாக பயன்படுத்தினால் மரிஹுவானா மருத்துவ பயன்பாட்டுக்கு உதவக்கூடும். இது பழக்கத்தை ஏற்படுத்தும் மேலும் உயிரிழப்புக்கும் காரணமாகும் ஒப்பியாய்டு வலி நிவாரண மருந்துகளுக்கு மாற்றாக பயன்படக்கூடும். அவை மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாக்குகின்றன. இதன் மூலம் மிகுந்த வலி மற்றும் கடுமையான பிரச்சனைகளால் பாதிக்கப்படும் மக்கள் சிறந்த முறையில் நிவாரணம் பெற முடியும். ஏற்கனவே 40 மாநிலங்களும் பல அமெரிக்க பகுதிகளும் மருத்துவ மரிஹுவானா பயன்பாட்டை ஏற்றுக்கொண்டுள்ளன. இந்த மறுவகைப்பாட்டு ஆணை மரிஹுவானா தொடர்பான மருத்துவ ஆராய்ச்சிகளை மிக எளிதாக்கும். நம்பிக்கை ஆபத்துக்கள், எதிர்கால சிகிச்சைகள் ஆகியவற்றை ஆய்வு செய்ய உதவும். இது மிகப்பெரிய நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். மேலும் மூத்த குடிமக்கள் வலி மற்றும் பிற காரணங்களுக்காக பயன்பட உள்ள தந்த ஹெம்ப் மூலம் பெறப்படும் CBD பொருட்களை அணுக முடிவதற்காக அதன் வகைப்பாட்டை மீண்டும் பரிசீலிக்க காங்கிரஸை கேட்டுக்கொள்கிறோம். சிலர் உண்மையிலேயே இறந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கடும் வேதனையுடன் இருக்கிறார்கள். பல சந்தர்ப்பங்களில் இந்த வேதனையை முற்றிலும் நிறுத்த உதவும் வலி நிவாரண மருந்துகள் போல விலையை ஏற்படுத்தாமல் மரியாதையுடன் இருக்க இது உதவும். நான் பொது அறிவிப்பின் அடிப்படையிலான ஜனாதிபதியாக இருப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்தேன். ஸோ நாம் செய்வது அதுவே. இது முழுக்க பொது அறிவிப்பை சார்ந்த விஷயம். நான் மதிக்கும் பலர் இதை செய்யுமாறு கேட்டுக்கொண்டதால் இதை செய்கிறேன். கடுமையான நோய்களால், குறிப்பாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மிக பெரிய பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகிறார்கள். இப்போ டாக்டர் ஓஸ், அதன் பிறகு டாக்டர் பிரபு, டாக்டர் கசாரேட், டீன் பைலி, டாக்டர் வால்கோ சில வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்.